பதிவில் நம்ம வந்து இரண்டு கைரேகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அறுபது பர்சன்டேஜ் யோகமான கைரேகை சொல்லக்கூடிய அமைப்பு. அந்த அறுபது பர்சன்டேஜ் சொல்லக்கூடிய அமைப்பு நம்மளுக்கு வசதி வாய்ப்புகளை குறிக்கக்கூடிய அமைப்பு, நல்ல ஒரு வளர்ச்சிகளை நோக்கி அவங்க வந்து பயணிப்பாங்க. அதே மாதிரி நாற்பது பர்சன்டேஜ் யோகமான கைரேகை சொல்லக்கூடிய அமைப்பு அவங்களுக்கு அறுபது பர்சன்டேஜ் யோகமற்ற அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். அது எந்த மாதிரி அமைப்பு இருக்குன்றது ரெண்டு கைரேகை வச்சு உங்களுக்கு கம்பேர் பண்ணி உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த அமைப்படி பார்க்கும்போது ஃபஸ்ட்டு இந்த கைரேகையை நம்ம வந்து பார்க்கலாம். அறுபது பர்சன்டேஜ் யோகமான கைரேகை. எதனால் அறுபது பர்சன்டேஜ் யோகமான கைரேகை பார்க்கும்போது இந்த விதி ரேகை சொல்லக்கூடியது இவங்களுக்கு வந்து கரெக்டாக சனீஸ்வரன் மேலே நோக்கிற மாதிரி பயணிக்கிறது ஒரு குடுப்பனை. அதை தவிர்த்து இவருக்கு வந்து சூரிய ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கு பாருங்க. இதுதான் சூரிய ரேகை. இந்த சூரிய ரேகை ரொம்ப சிறப்பாக வந்து கூடவே பார்க்கும்போது இவருக்கு புதன் ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு இவருக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான அமைப்பில் வராங்க. அப்போ இந்த மூன்று ரேகை இருந்து திருசூல் அமைப்பில் ரேகைகள் வருதுனாலையும் வளர்ச்சிகள் அதிகமாக ஏற்படும். அது தவிர்த்து இவருக்கு வந்து குரு மேடு சொல்லக்கூடியதான் பணத்துக்குண்டான மேடு. அந்த குரு மேட்லேயும் இவருக்கு வந்து இவருக்கு வந்து இந்த புத்தி ரேகை ஓட்ட மாதிரியே ஒரு கோடு கிளியராக இவருக்கு வந்து பயணிக்குது. அப்போது இந்த மாதிரி ரேகை இருந்தாலும் சரி வளர்ச்சிகள் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு. கூடுதலாக பார்க்கும்போது இவருக்கு வந்து இருதய ரேகை சொல்லக்கூடிய அமைப்பும் எந்த ஒரு தடைக்கோடுகளும் இல்லாமல் கிளியராக இருக்கு. புத்தி ரேகை சொல்லக்கூடியதும் சரி இவருக்கு எந்த ஒரு தடைக்கோடுகளும் இல்லாமல் இருக்கிறதுனால இவர் எடுக்கக்கூடிய முடிவுகள் சொல்லக்கூடியது ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். அதே நிலையில் இவருக்கு வந்து ஆயில் ரேகை சொல்லக்கூடியதும் பார்க்கும்போது நல்ல ஒரு கேவ் ஷேப் வரைக்கும் மணிக்கட்டு வரைக்கும் வராங்க. அப்போ இதெல்லாம் நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்கணும். அப்போ இவருக்கு தடை கோடுகள் சொல்லக்கூடியது இல்லை. மணி ட்ரையாங்கல் ரேகை இருக்குது, புதன் ரேகை இருக்குது, ஆயில் ரேகை இருக்குது, விதி ரேகை இருக்குது. ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் ரேகைகள் சொல்லக்கூடிய அமைப்பு இவருக்கு வந்து மேல் நோக்கான கோடுகளாக பயணிக்குது ஒரு யோகம் சொல்லக்கூடிய அமைப்பு. அந்த நிலையில் இந்த கைரேகை சொல்லக்கூடியது அறுபது பர்சன்டேஜ் வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய கைரேகை. இந்த மாதிரி கைரேகை இருந்ததுனாலே மினிமம் கேரண்டி நீங்கள் எல்லா விதத்துலையும் வசதி வாய்ப்புகளும் எந்த ஒரு குறைகள் இல்லாமல் நீங்கள் வந்து பயணிக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு போகும். இல்லை உங்கள் குடும்ப உறுப்பினரோட ஆரோஸ்கோப்போ குடும்ப உறுப்பினரோட கைரேகையோ சிறப்பாக இருந்ததுன்னா இவங்களுக்கு இன்னும் கூடுதல் போனஸ் சொல்லக்கூடிய அமைப்பு. குடும்ப உறுப்பினர் பேரில் முன்னிட்டு பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்களை ஈடுபட்டாலும் சரி இவருக்கு இன்னும் வளர்ச்சிகளை நோக்கி இவங்க வந்து பயணிப்பாங்க. இது வந்து அறுபது பர்சன்டேஜ் யோகமான கைரேகை. இப்போ இன்னொரு கைரேகை காட்டுறோம் பாருங்க. அந்த கைரேகை பாருங்க, நாற்பது பர்சன்டேஜ் யோகமான கைரேகை சொல்லக்கூடிய அமைப்பு, அறுபது பர்சன்டேஜ் யோகமற்ற அமைப்பு. இப்போ இவரோட கைரேகை பாருங்க, நாற்பது பர்சன்டேஜ் யோகமான கைரேகை சொல்லக்கூடிய அமைப்பு. இவர் கரெக்டாக இவருக்கு இருதய ரேகை சிறப்பாக இருக்குது, புத்தி ரேகை சொல்லக்கூடியது இவருக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது, ஆயில் ரேகை சொல்லக்கூடியது இவருக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பொசிஷனில் வராங்க. இப்போ இந்த மாதிரி ரேகைகள் இருந்து கூடவே பார்க்கும்போது விதி ரேகை சொல்லக்கூடியது சிறிய அளவில் வந்து இந்த இடத்துல கலைஞ்ச ஷேப்பில் வராங்க. அதை தவிர்த்து இவருக்கு வந்து X குறி அமைப்புலாம் இருக்குது. அப்போ X குறி அமைப்பு இருந்தால் யோகம் சொல்கிறீங்களே, அப்போது X குறி அமைப்பு என் கைரேகையில இருந்தும் வளர்ச்சிகள் இல்லையன்ற மாதிரி கேட்டிங்கன்னா இவருக்கு முக்கியமான ரேகைகள் சொல்லக்கூடிய அமைப்பில் கரெக்டாக இவருக்கு சூரிய ரேகை இல்லை, புதன் ரேகை சொல்லக்கூடியது இல்லை, குரு மேடு கொஞ்சம் அதிகமாக வலுத்திருக்கு. அப்போ நம்ம இதெல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கணும். அப்போ இதெல்லாம் வந்து இவருக்கு இருந்ததுன்னா சிறப்பான அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். ஆனால் இவருக்கு இதெல்லாம் வந்து பார்க்கும்போது இல்லை, கைரேகையில் வெறும் இந்த அமைப்பு மட்டும் இருந்து அதுலேயும் இவருக்கு இந்த காலகட்டம் சொல்லக்கூடிய அமைப்பு முப்பத்தோரு வயசில் விதிரேகை விடுபடுது. எக்ஸ்கிரி அமைப்பு இருக்கக்கூடிய அமைப்பு ஒரு நாற்பது வயசுன்ற மாதிரி வருவாங்க. அந்த எக்ஸ்கிரி அமைப்பு இருந்தாலும் பெருசாக நம்ம வளர்ச்சிகள்ன்ற மாதிரி ஏற்பட போகிறது கிடையாது சொல்லக்கூடிய அமைப்பு தான். அப்போ என்னதான் உழைப்பால் மேலே வரணும்னு நினச்சாலும் பெரிய அளவில் வரவு செலவு வரவு செலவுன்ற மாதிரி ஒரு கேட்டகரியில் தான் இந்த மாதிரி கைரேகை அமைப்பு இருப்பாங்க. அதனால் எனக்கு ரேகைகள்லாம் இருக்குது, தடைக்கோடுகள்லாம் இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்தது, ஆனாலும் வளர்ச்சிகள் இல்லைன்னீங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட்டிங் லைன்லாம் இல்லைன்னு அர்த்தம். அப்போ நம்ம சில விஷயங்களை கொஞ்சம் நுணுக்கமாக பார்த்து தெரிஞ்சக்கூடிய அமைப்புன்ற மாதிரி தான் கொண்டு வரோம். இந்த மாதிரி கைரேகை சொல்லக்கூடியது வளர்ச்சிகள்ன்ற மாதிரி ஏற்படாது. ஏன்னா இவருக்கு சூரிய ரேகை, புதன் ரேகை, அதே மணி ட்ரையாங்கிள் ரேகை இதெல்லாம் இல்லாதனால பெருசாக நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. குடும்ப உறுப்பினரோட அமைப்பு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணிச்சுன்னா அவங்கள பேஸ் பண்ணி வேணால் இவர் வந்து மேலே வரலாம். மற்றபடி இவரோட சுய வருமானத்தில் மற்றவங்களை டிபெண்ட் பண்ணி இல்லாமல் வரக்கூடிய அமைப்பு ஏற்படுமா கேட்டால் கிடையாது. இவரெல்லாம் பார்க்கும்போது அடிமை தொழில் சொல்லக்கூடிய அமைப்பு தான் இவர் வந்து பயணிக்கணும். சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அமைப்புன்ற மாதிரி ஏற்படாது. ஏன்னா தொழிலுக்கு உண்டான ரேகை இவருக்கு கிடையாது. இந்த பதிவு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நட்பு வட்டாரங்களை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.